பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வியாழக்கிழமை. ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வியாழக்கிழமை. இன்றைய நாளுக்கான பன்னிரண்டு ராசிகளின் பலன்களை இப்போது பார்க்கலாம். மேஷ ராசி. இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நன்மை தரும். ரிஷப ராசி. பணவரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். அமைதியுடன் நடந்து கொள்ளுங்கள். மிதுன ராசி. பேச்சு மற்றும் தொடர்புகள் மூலம் லாபம் உண்டாகும். நண்பர்கள் முழு ஆதரவு தருவார்கள். மகிழ்ச்சியான நாள். கடக ராசி. மன அழுத்தம் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்ம ராசி. மரியாதையும் மதிப்பும் உயரும். அதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். அகம்பாவத்தை தவிர்க்கவும். கன்னி ராசி. செலவுகள் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். வேலைப்பளு அதிகமாகலாம். துலாம் ராசி. இன்று சமநிலையான நாள். கூட்டு முயற்சிகளில் லாபம் கிடைக்கும். தம்பதியரிடையே நல்ல புரிதல் உண்டாகும். விருச்சிக ராசி. மறைமுக எதிர்ப்புகள் இருக்கலாம். எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். தனுசு ராசி. பயண யோகம் உண்டு. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். மகர ராசி. பணவரவு மேம்படும். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். கும்ப ராசி. மனதில் குழப்பம் தோன்றலாம். முக்கிய முடிவுகளை ஒத்திவைப்பது நல்லது. நண்பர்களின் உதவி கிடைக்கும். மீன ராசி. இன்று உங்களுக்கு சாதகமான நாள். கலை மற்றும் படைப்புத் துறையில் முன்னேற்றம். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய ராசி பலன்கள் அனைத்தும் நன்மை தரட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் நாளைய ராசி பலனுடன் சந்திப்போம். நன்றி.